அப்துல்லா செஞ்சு. அன்பர்களே, தோழர்களே, குர்ஆனை தர்த்தீலாக குர்ஆனை தெளிவுபடுத்தி ஓதுதல் என்பது மிக மிக அவசியம். நாம பல பேருக்கு குர்ஆனை உடைய ஹுரூஃபுகள், அதனுடைய வார்த்தைகளை சரியான முறையில் தெரியாமல் நாம் ஓதும் போது நம்மை அறியாமல் பல தவறுகள் நிகழ்ந்து விடுகிறது. உதாரணமாக ஹலக்கல்லாஹ் அப்படின்னு சொல்ற இடத்துல ஹலக்கன்னு சொன்னா படைத்தான் அர்த்தம். நாம ஹலக அப்படின்னு ஹே உச்சரிக்காமல் ஹலக அப்படின்னு நம்ம ஹே உச்சரித்து ஓதிவிட்டால் அல்லாஹ் சிதைத்தான் என்ற பொருளை தந்துவிடும். நவுதுபில்லா. ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளின் மாற்றங்கள் குர்ஆனுடைய சில இடங்களில் அர்த்தங்களை மாற்றிவிடும். அதனால நாம் அல்லாஹும் ரசூலும் எப்படி நமக்கு ஓதி காட்டினார்களோ அந்த அரபுடைய முறையில நாம் ஓதி காட்டுதல் என்பது மிக அற்புதமான விஷயம். அதனால் நாம் அதை கற்றுக்கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனுடைய ஆரம்பமாக நாம் சில சட்டங்களை தெரிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் தாலா அதற்கு அப்புறம் நாம் பாடத்துக்கு போவோம். அன்பர்களே, குர்ஆனை எத்தனை விதமாக ஓதலாம்? முதல் விஷயம் நல்லா கவனிங்க. தம்பி நவருங்க, அது என்ன அங்க போய் பார்த்துக்குவோம், அங்க வரட்டும். குர்ஆனை எத்தனை விதமாக ஓதலாம் அப்படின்னா, குர்ஆனை மொத்தம் மூன்று விதமாக ஓதலாம். எத்தனை விதமாக ஓதலாமா? மூன்று விதமாக குர்ஆனை ஓதலாம். ஒண்ணுக்கு பேர் தர்த்தீல் அப்படின்னு பேர், இன்னொன்னுக்கு பேர் தத்வீர் அப்படின்னு பேர், மூன்றாவது ஹதுர் அப்படின்னு பேர். தர்த்தீல் என்றால் என்ன அப்படின்னா நிறுத்தி ஓதுதல். ஒரு காரிகர் என்று சொல்பவர்கள் குர்ஆனை மூன்று விதமாக ஓத தெரிந்தவர்கள் தான். முதலாவது என்ன? தர்த்தீல், நிறுத்தி நிதானமா ஓதல். நீங்க பெரும் பெரும் காரிகளுடைய கிராத்துகளை எல்லாம் தாங்கள் கேட்டிருப்பீர்கள். அவங்க அந்த மாதிரி ஓதுவாங்க. உதாரணமா உதாரணமா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதுவது. இது மாதிரி நிறுத்தி நிதானமாய் ஓதுதல், இதற்கு பெயர் தர்த்தீல் என்று பெயர். இன்னொரு நடுநிலையாக ஓதுதல். இப்ப நீங்க பொதுவா தொழுகைகள்ல இமாம்கள் ஓதக்கூடிய அந்த முறையை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். அவங்க ஓதுவாங்க. எந்த அடிப்படையில் ஓதுவாங்க?
சாதாரணமா வராங்க இல்லைங்களா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்ரஹ்மானிர் ரஹீம், இவ்வாறு ஓதுதல், இது நடுநிலையாக ஓதுதல். மூன்றாவதாக ஹதர், சற்று வேகமாய் ஓதுதல், இது மூணாவது வகை. அந்த வகைக்கு என்ன எப்படி ஓதுறது? உதாரணமா கவனிங்க தம்பி, கவனம் இங்க இருக்கணும், அதோட தூக்கி போட்டு. மூணாவது வகை என்ன பாருங்க, மூணாவது வகை ஹதர் நடு, அதாவது கொஞ்சம் ஃபாஸ்டா ஓதுறது. ஓதி காட்டுற பாருங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். இந்த மாதிரி ஓதுறது. அது இதோட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட ஃபாஸ்டா வரும். இப்போ உதாரணத்துக்கு தராவீஹில ஒரு சில இமாம்கள் ஓதக்கூடியது. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم. இப்ப நான் ஓதுற இந்த ஐந்து ஆயத்துல ஒரு ஹர்ஃபை கூட மாற்றவில்லை, ஒரு ஹர்ஃபை கூட மாற்றவில்லை, ஒரு தஜ்வீதுடைய சட்டத்தை நாம் மாற்றவில்லை. இவ்வாறு ஓதினால்தான் அதற்கு பெயர் குர்ஆன். இதற்கு மாற்றமாக ஃபாஸ்டா ஓதணுங்கிற பேர்ல நம்ம தக்பீர் கட்டுறோம். தக்பீர் கட்டுறோம்ல, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அல்லாஹு அக்பர். ஹதீஸ்ல வருது, ருப்ப காரி யக்ரவுல் குர்ஆன வல் குர்ஆனு யல்அனுஹு அப்படின்னு வருது ரிவாயத்துகள்ல. என்ன வருதுமா? ருப்ப காரி யக்ரவுல் குர்ஆன், குர்ஆனை நிறைய காரிகள் ஓதுகிறார்கள், ஆனால் அந்த குர்ஆன் அவர்களை லஅனத்து செய்கிறது. அவர்களை பார்த்து லஅனத்து என்ன ஓதுற குர்ஆன். இப்ப நம்ம பேர் என்ன? அப்ப முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாரு, உங்க பேர் என்னன்னு கேட்கிறேன். உங்க பேர் என்னமா? அக்பர் அப்படின்னு. முகமது அக்பர்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இவரை பார்த்து அக்பர், அக்பர், அக்பர் அப்படின்னு கூப்பிட்டா நான் சையத் அலி ஃபாத்திமா பேரு. ஆனா, சையத் அலி ஃபாத்திமா வாங்க அப்படின்னு கூப்பிட்டா செய்யலாமா செய்யலாமா என்ன அது பேரா கூப்பிடுறீங்க நீங்க, சொல்லுவோமா இல்லைங்களா? கேவலப்படுத்துறது. அது போன்று நாம் கேவலப்படுத்துவதாக ஆகக்கூடாது, சரிங்களா? அப்ப குர்ஆனை நல்ல முறையில் ஓத வேண்டும். குர்ஆனை தஜ்வீதாக ஓதுதல் அப்படின்னா என்ன? சில பேர் நினைக்கிறாங்க தஜ்வீதா ஓதுறதுனாவே காரி பாசித் மாதிரி ஓதுறது தான்.
அல்லது நல்ல குரல் வளம் மிக்கவர்கள் நம்மளாம் அது வருவாங்க, அதெல்லாம் அஜத்துமாங்க ஓதுறது, அதெல்லாம் வந்து பெரிய பெரிய இமாம்கள் அப்துல் பாசித்து, அதே மாதிரி அப்துல் ரஹ்மான் சுதைசி, அப்துல் ரஹ்மான் ஷுரை அவர்கள் தான் ஓதுதல் என்ன நிலையில் ஓதுதல், இதுவும் தப்பு. நல்லா விளங்கிக்கங்க, குர்ஆன் என்பது உலக மக்கள் எல்லோருக்கும் இறக்கப்பட்டது. நீங்க கட்ட குரல் உடையவராக இருந்தாலும் குர்ஆனை ஓதலாம். நீங்க கட்ட குர்ஆன் உடையவராக இருந்தாலும் ஒண்ணுதான். தஜ்வீத் என்றால் என்ன? ஒவ்வொரு எழுத்துக்களும் அவைகள் வெளியாகும் இடத்தில் இருந்து உச்சரித்து ஓதுவதுடன், ஒரு எழுத்து எங்கிருந்து வெளியாகுது அப்படிங்கிறத உச்சரித்து ஓதுவதுடன் அதன் தன்மைகளை பரிபூரணமாக்கி எங்க குன்னா செய்யணும், எங்க இஹ்ஃபா செய்யணும், இதுஹார் இன்ஷா அல்லாஹ் பாடங்கள் பின்னாடி வரும், அதன்படி தெளிவுபடுத்தி ஓதுதல், அவ்வளவுதான். எந்த வார்த்தை எந்த இடத்துல எப்படி உச்சரிக்கணும், அதுக்கு குரல் வளம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஹே ஹே சொல்ற இடத்துல சொல்லுங்க, காஃப் காஃப் சொல்ற இடத்துல சொல்லுங்க. பாருங்க, சிராத்தல் லதீன, சிராத்தல் லதீன, அவ்வளவுதான் இருக்கு. அப்ப மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பாடம் முடிஞ்சோடனே இந்த ட்ரைனிங் கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ் தஆலா. அப்ப சரியான முறையில் அந்த வார்த்தைகளை உச்சரிக்குதல் இவ்வளவுதான் என்பது தஜ்வீத் என்பது. இதை சரிபடுத்திக் கொண்டால் குரல் வளத்தை பற்றியோ ராகங்களை பற்றியோ நமக்கு எந்த விதமான பேச்சும் கிடையாது. விளங்குதா? ஹே, தஜ்வீதுக்கு மாத்தமா குர்ஆன் ஓதலாமா? தஜ்வீதுக்கு மாத்தமா நம்ம குர்ஆன் ஓதலாமா அப்படின்னு ஓதனா அவ்வாறு ஓதுவதற்கு பெயர் லெஹன், தவறு என்று அரபியிலே சொல்லப்படும். இந்த தவறு அரபியில ரெண்டு வகையா பிரிப்பாங்க. தவற ரெண்டு வகையா பிரிப்பாங்க. ஒன்று லெஹனே ஜலீன் ஒன்று சொல்லப்படும், இன்னொன்னு லெஹனே ஹஃபீன் ஒன்று சொல்லப்படும். நண்பர்களே நல்லா கவனிக்கிறீங்களா? ஏய் நல்லா திருப்பி கேட்பேன் நானு. தஜ்வீதுக்கு மாற்றமாக ஓதுவதற்கு பெயர் என்ன? லெஹன். லெஹன் என்ன அர்த்தம்? தவறுன்னு அர்த்தம். தவறாக ஓதுதல். அரபியில லெஹன், தமிழ்ல தவறு. இதை தவறு ரெண்டு வகையா பிரிப்பாங்க. ஒண்ணு வெளிரங்கமான தவறு, இன்னொன்னு மறைமுகமான தவறு. லெஹனே ஜலி ஒண்ணு, லெஹனே ஹஃபி ஒண்ணு ரெண்டா பிரிக்கிறாங்க. லெஹனே ஜலின்னா என்னமா? லெஹனே ஜலின்னு சொன்னா ஒரு எழுத்துடைய இடத்தில் வேறொரு எழுத்தை மாற்றி ஓதுவது. உதாரணமா அல்ஹம்து, என்ன சொல்லுங்க? அல்ஹம்து அப்படிங்கிறதுல ஹே இருக்கிறதுல ஹே போட்டு அல்ஹம்து.
அல் ஹம்து இல்ல. சாதாரண பாருங்க, பெருமானார் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லணும், அஸ்ஸாமு அலைக்கும்னு சொன்னாங்க. பார்க்கறதுக்கு வித்தியாசம் தெரியல பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் நம்ம சொல்ற மாதிரி தான் இருக்கு. என்ன ஒரு நாம விட்டாரு, என்ன விட்டாங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் இருக்கா இல்லைங்களா? அதை நாம விட்டுட்டு யகூதிகள் வந்து சொன்னார்கள் அஸ்ஸலாமு அலைக்கும்னா. வெளி டக்குன்னு பார்க்கறதுக்கு வித்தியாசம் தெரியல. அது மாதிரி குர்ஆன் நம்ம ஓதும் போது ஒரு வார்த்தையை விடுபட்டு விட்டு நாம் ஓதி விடுகிறோம். என்ன ஏற்படும்? அர்த்தம் மாற்றம் ஏற்பட்டு விடும். உதாரணத்துக்கு பாருங்களேன், அஸ்ஸலாமு அலைக்கும்னா என்ன அர்த்தம்? உங்களின் மீது சாந்தி உண்டாகட்டுமாக அப்படின்னு அர்த்தம் இல்லைங்களா? இதுவே அஸ்ஸாமு அலைக்கும் அந்த நாம விட்டுட்டு சொன்னோம்னா உங்களின் மீது சாபம் உண்டாகட்டும்னு அர்த்தம். உங்களின் மீது சாபம் உண்டாகட்டும் அப்படின்னு அர்த்தம். ஒரே வார்த்தை தானே விட்டோம், நான் பெருசா விட்டேன், ஒரு வார்த்தை தானே விட்டேன் சொல்லாமா இல்லைங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னவுடன் என்னவாகிவிடுது அர்த்தம்? அப்படி நேர் மாற்றமான அர்த்தமாக மாறிவிடுகிறது. அதனாலதான் சொல்றாங்க, நம்ம எந்த வார்த்தையை உச்சரிக்கிறோம் அந்த வார்த்தையை தெளிவுபடுத்தி நாம் பேச வேண்டும். இருக்கா இல்லைங்களா? இது அரபி மொழியில மட்டுமல்ல, எல்லா மொழிகளுக்கும் இந்த சட்டம் உண்டு. இதை நாம விளங்கிக்கணும். பாருங்க, அப்ப லஹ்ன ஜலி, வெளிரங்கமான தவறு என்றால் என்ன? ஒரு வார்த்தையின் இடத்தில் இன்னொரு வார்த்தையை வைத்து ஓதி விடுவது, ஜபர் ஜேர் பேஸ் வைக்க வேண்டிய இடத்தில் சுக்குன் வைத்து ஓதி விடுவது, அல்லது சுக்குன் வைக்க வேண்டிய இடத்தில் ஜபர் ஜேர் பேஸ் வைத்து ஓதி விடுவது, நீட்ட வேண்டிய இடத்தில் நீட்டாமல், நீட்டாமல் ஓத வேண்டிய இடத்தில் நீட்டி ஓதி விடுவது. இதுலையுமாக பிரச்சனை வரும். நாம கேட்கலாம், என்ன பேர்லாம்? ஒரு நீட்டி ஓதுதலும் நீட்டாமல் ஓதுதலும் இதுல பிரச்சனை வருமா? கட்டாயம் பிரச்சனைகள் வரும், கட்டாயம் பிரச்சனை வரும். இப்ப பாருங்களேன், எல்லாமே ருக்கு போகும்போது என்ன சொல்றோமா? ருக்கு போகும்போது ருக்கு போகும்போது என்ன சொல்லிட்டு போறோம்? அல்லாஹு அக்பர் போறோமா இல்லைங்களா? திருப்பி சஜ்ஜா போகும்போது அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டுறோம், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் எல்லாம் போறோமா இல்லைங்களா? விளஞ்சா இல்லையா? இப்ப இதுல அல்லாஹு அக்பர். இப்ப ஹஸரத் தொழு வைக்கும் போது என்ன செய்வாங்க? நாம நீட்டுவாங்க, அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டுவாங்க. ருக்கு போகும்போது அல்லாஹு அக்பர். அதே மாதிரி சஜ்ஜால இருந்து எந்திரிக்கும் போது அல்லாஹு அக்பர் எந்திரிப்பாங்களா இல்லைங்களா? இதான முறை. இப்போ வந்து லாம நீட்டாமல், சரி நீட்டும் நீட்டி சஜ்ஜா போனோம் அவ்வளவுதானே அப்படின்னு என்ன பண்றாரு? ஃபர்ஸ்ட் அலிஃப், அல்லாஹ்வோட அலிஃப் இருக்கு இல்லையா, இந்த அலிஃப் நீட்டுறாரு. பாருங்க, அல்லாஹு அக்பர் அப்படின்னு போதாரு. விளங்குதா?
இவ்வாறு ஓதினால் அவன் தொழுகை கூடாமல் போய்விடும். இது என்ன வித்தியாசம் ரெண்டுக்கும் மத்தியில? இதுவும் நீட்டினதுதான் அதுவும் நீட்டினதுதான் அப்படின்னா, அல்லாஹு அக்பர் என்றால் அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று பொருள். அதுவே நீங்க முன்னாடி உள்ள அலிஃபை நீட்டிட்டீங்கன்னா அல்லாஹுன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம் வந்துடும்? அல்லாஹ் பெரியவனா, அல்லாஹ் பெரியவனா அப்படின்னு நீங்க கேட்கிற மாதிரி வந்துவிடும். அல்லாஹ் மிக பெரியவனா, அல்லாஹ் பெரியவனா சொல்லுவோம் நம்ம, அல்லாஹ் மிக பெரிய அப்படின்னு கேட்டா என்ன ஆகும்? தவறா போயிடும் இல்லைங்களா? ஒரு அருஃபை நீட்டும் இடத்தில் நீட்டாமலும் நீட்டக்கூடாத இடத்தில் நீட்டியும் ஓதும் போது நமக்கு தொழுகை முறிந்து போவதற்கான சில வாய்ப்புகளும் உண்டு. எல்லா இடத்துலையும் அப்படி ஆகாது, ஒரு சில இடங்கள்ல அந்த மாதிரி ஆயிரும். அதனால லேன ஜலியாக ஓதுதல் இது மிகப்பெரிய தவறு. சில நேரங்களில் தொழுகை முறிந்துவிடும். லேன ஹஃபியாக ஓதுதல் என்பது என்ன அப்படின்னா அதனுடைய தன்மைகள் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு ஓதி காட்டுறேன். குல் அஊது பிரப்பின் நாஸ், பாருங்க, பிரப்பின் நாஸ் அழுத்தி ஓதணும். என்ன செய்யணும்? இதுக்கு பேர் குன்னா அப்படின்னு அரபியில சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? குன்னா. குன்னா அழுத்தி ஓதுதல். பிரப்பின் நாஸ், இந்த இடத்துல அழுத்தாம ஒருத்தர் குல் அஊது பிரப்பின் நாஸ் அப்படின்னு ஓதிட்டார். இது லிஅனே ஹஃபி, லேசான தவறு. இதனால் தொழுகை முறியாது என்றாலும் அழகில்லை. குர்ஆனை ஓதுவதுடைய அழகில்லை. பாருங்க, ரெண்டுக்கும் நீங்களே வித்தியாசம் பாருங்களேன். குல் அஊது பிரப்பின் நாஸ், இது ஒண்ணு வரும். இன்னொன்னு பாருங்க, குல் அஊது பிரப்பின் நாஸ், வித்தியாசம் வந்துச்சா? எது கேட்க அழகா இருக்கு? முன்னால் உள்ளது கேட்கும் போது அழகான முறையில் இருக்கிறது. அப்ப அந்த அழகுக்கு மாற்றமாக ஓதுதலுக்கு பெயர் லஹனே ஹஃபி என்று சொல்லப்படும். லஹனே ஹஃபி என்று சொல்லப்படும். ஆக இன்னைக்கு நம்ம சுருக்கமான இன்னைக்கு இந்த பாடத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் வைப்போம். அதுக்கு பிறகு நாம் இன்ஷா அல்லாஹ் கிராத்துடைய பயிற்சியை ஒவ்வொரு நாளும் நாம் ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ் தாலா. இப்ப இன்னைக்கு நடந்த பாடத்தினுடைய பாட சுருக்கம் என்ன அப்படின்னா, தஜ்வீத் என்றால் என்ன? முதல் விஷயம் என்னவா? குர்ஆன். முதல் விஷயம், குர்ஆனை எத்தனை வகையாக ஓதலாம்? முதல் விஷயம் என்ன? குர்ஆனை எத்தனை வகையாக ஓதலாம்? மூன்று வகையாக ஓதலாம். ஒண்ணு என்ன? நிறுத்தி ஓதுதல். இரண்டாவது நடுநிலையாக ஓதுதல். மூன்றாவது விரைவுபடுத்தி ஓதுதல். இந்த மூணு முறையை நாம் ஓதலாம். சரிங்களா? குர்ஆனை தஜ்வீதாக ஓதுதல் என்றால் என்ன அப்படின்னா, எழுத்துக்களை சரியான இடங்களில் உச்சரித்து ஓதுவதுடன் அழகுபடுத்தி ஓதுவதற்கு பெயர் தஜ்வீத் என்று சொல்லப்படும். அவ்வளவுதான். தஜ்வீதுக்கு மாற்றமா ஓதுனா அது தவறா அப்படின்னா தவறு. அந்த தவறை இரண்டு வகையாக பிரிக்கப்படும். ஒன்று பெரிய தவறு, இன்னொன்று சின்ன தவறு. அரபியில சொன்னா லெஹ்னே ஜலி, இன்னொன்னு என்னமா லெஹ்னே ஹஃபி என்று இரண்டாக பிரிப்போம். விளங்குங்களா? லெஹ்னே ஜலியாக ஓதுவது என்பது நான் முதல்ல உங்களுக்கு சொல்லி காட்டணும். அதாவது ஒரு எழுத்தை மாற்றி விடுவது, ஒரு எழுத்தை விட்டுட்டு ஓதுறது. அதே மாதிரி ஜபர் ஜேர் இருக்கும் இடத்தில் சுக்குன் போடுவது, சுக்குன் இடத்தில் ஜபர் ஜேர் போட்டு விடுவது. அதே மாதிரி நீட்ட வேண்டிய இடத்தில் நீட்டாமல் நீட்டும் நீட்டக்கூடாத இடத்தில் நீட்டி, இது போன்று ஓதுவதற்கு பெயர் லெஹனே ஹஃபி என்று சொல்லப்படும். யாரும் எல்லாம் விளங்கிட்டீங்களா? இந்த பாடம் விளங்கிட்டீங்களாமா? இன்ஷா அல்லாஹ் தஆலா. இப்பொழுது நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்களில் உங்களுக்கு மஹ்ரஜ்கள், அந்த எழுத்துக்கள் எப்படியெல்லாம் உச்சரிக்க வேண்டும் என்ற பாடங்களை நடத்துவோம். இப்பொழுது ஆரம்பமா நம்ம ஒரு சூறாவை ஓதி கற்றுக்க போறோம் இன்ஷா அல்லாஹ் தஆலா. எல்லாம் குர்ஆன்ல அல்ஹம்து சூரா எடு. குர்ஆனை திறங்க, எல்லாம் அல்ஹம்து சூரா எடு. அவ்வளோ தெளிவா இருக்கா? இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, இப்ப முதல்ல அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி நாம் ஆரம்பிக்க போறோம். குர்ஆனை ஓதுவதற்கு முன்பு அல்லாஹ்விடத்திலே நாம் ஒவ்வொரு தடவையும் குர்ஆனை ஓதும் போதும் நாம் ஆசைப்படணும், அல்லாஹ் நீ நீ இறக்கிய குர்ஆன், நீ எப்படி நான் ஓதினால் விரும்புவாயோ அதுபோன்று என்னை ஓதவை அல்லாஹ். என்ன சொல்லணும்? யா அல்லாஹ், நீ எப்படி நான் ஓதினால் விருப்பப்படுவாயோ, நான் எப்படி ஓதினால் நீ விருப்பப்படுவியோ அது மாதிரி என்னை நீ ஓதவை அல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம ஹதீஸ்ல கேட்டோம், சஹாபாக்கள் சிலர்கள் ஓதுவதை அல்லாஹ் ரசித்திருக்கிறான், அல்லாஹ் ரசித்திருக்கிறான். எனவே அந்த மாதிரி நம்ம ஓதுவதற்கு முயற்சி செய்யணும். பாருங்க, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹ். நமது கிராத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டிய கிராத்துடைய ஆசான் ஜே ஏ முகமது நைனார் முகமது பாக்கவி ஹசரத் அவர்கள் நம்மிடத்திலே வருகை தந்து விட்டார்கள். ஹசரத் அவர்கள்.